Trisha Varun Maniyan திருமணம் நின்று போனதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது திருமணம் நின்றதற்கு தனுஷ் தான் காரணம் என்று பேசப்படுகிறது. தனுஷிற்கும் வருண் மணியனுக்கும் ஏற்கனவே கருத்து வேறுபாடு நிலவும் நிலையில் trisha - வருண் மணியன் திருமண நிச்சயதார்த்த விழாவிற்கு தனுஷ் வந்திருந்தாராம். இது வருண் மணியனுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக த்ரிஷாவிடம் வருண் மணியன் வாக்குவாதத்தில் ஈடுபட, தனுஷ் எனது நண்பர், ஆகையால் நான் அவரை அழைக்கத்தான் செய்வேன் என்று கூலாக பதிலளித்தாராம் த்ரிஷா. இதனால் மேலும் கோபம் அடைந்த வருண் மணியன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாராம். இந்த நேரத்தில் இருவருக்கும் இடையே நடக்கும் மோதலை சமாதானப்படுத்த வருண் மணியன் தந்தை முன் வந்திருக்கிறார். அதற்கு த்ரிஷா, நீங்கள் இதில் தலையிட வேண்டாம் என்று கூறிவிட்டாராம். இந்த மோதல் தான் இருவரின் பிரிவுக்கு காரணம் என்றும் நிச்சயதார்த்த விழாவிற்கு பின் ஒரு நாள் கூட இருவரும் சேர்ந்து எங்கும் போகவில்லை என்றும் கூறப்படுகிறது. எனினும் த்ரிஷாவோ அல்லது வருண் மணியனோ யாராவது ஒருவர் மனம் திறந்து பேசினால்தான் இருவரின் பிரிவுக்கு உண்மையான காரணம் என்ன என்பது தெரியவரும்.